செங்கல்பட்டு திருச்சி ஹைவேல மேல்மருவத்தூருக்கு அடுத்து இருக்க அச்சிறுப்பாக்கத்தில் ஒரு அழகான பாடல் பெற்ற சிவஸ்தலம் இருக்குங்க. இந்த ஊருக்கு பேர் பார்த்தீங்கன்னா அச்சிறுப்பாக்கம். எந்த ஒரு காரியம் சிறப்பாக நடக்கணும்னாலும் முழு முதற் கடவுளாக விநாயகரை வழிபட்டு காரியத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஒரு ரூல் போட்டிருப்பாருங்க. ஆனால் ஒரு அசுரவதம் செய்ய போகும்போது அவரே அந்த ரூலை ஃபாலோ பண்ணாமல், அதாவது விநாயகரை ஈடுபடுத்தாமல் ஒரு செயலை தொடங்கியிருப்பார். அதனால் அவர் போன தேரோட அச்சு இரண்டாக உடைந்திருக்குங்க. அந்த அந்த இடம்தான் அச்சிறுப்பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. ரூலை போட்டவங்களுமே ரூலை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் நியதி. சிவபெருமான் அதுக்கப்புறம் விநாயகரையும் அந்த போரில் ஈடுபடுத்தினதுக்கு அப்புறம் சிறப்பாக அசுரவதம் முடிஞ்சு அந்த காரியத்தை சிறப்பாக செஞ்சிருப்பார். அதனால தான் இந்த ஊருக்கு அச்சிறுப்பாக்கம் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. ராஜகோபுரத்தோட மெயின் என்ட்ரன்ஸு அது வழியாக உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் இருக்க மாதிரி கொடிமரம் நுழைவாயிலுக்கு நேராக இருக்காதுங்க, ஒரு பத்தடி தள்ளி இருக்கும். ஸோ ராஜகோபுரத்தோட என்ட்ரன்ஸில் ஒரு கருவறை, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு இல்லை பத்தடிக்குள்ளே இன்னொரு கருவறை இருக்குங்க. கொடிமரத்துக்கு நேராக ஒரு கருவறை, என்ட்ரன்ஸுக்கு நேராக ஒரு கருவறை. இதுக்கு என்ன ஒரு பேக்ரவுண்டு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெடுங்காலத்திற்கு முன்னாடி ஒரு பாண்டிய மன்னன் இங்கே ஒரு சிவன் கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவனடியார்கிட்ட பணத்தை கொடுத்துருப்பார். அந்த சிவனடியார் இரண்டு கருவறைகளை உருவாக்கி இருப்பார். மன்னன் வந்து எதுக்காக இரண்டு கருவறை அப்படின்னு கேட்கும்போது, உம்மை ஆட்சி கொண்டவர் உமையாட்சீஸ்வரர், எம்மை ஆட்சி கொண்டு கொண்டவர் எமையாட்சீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணதாக ஜஸ்டிஃபை பண்ணுவார். அதாவது அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஆட்சி செய்பவர் சிவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங். இங்கே இன்னொரு நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதவி உயர்வு, அதாவது உத்தியோகம் ரிலேட்டடாக ஏதாவது வேண்டுதல் இருந்தால் ஆட்சீஸ்வரரை வணங்கி கொள்ளலாம். திருமண தடை, குழந்தையின்மை, இந்த மாதிரி ஃபேமிலி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்தால் உமை ஆட்சீஸ்வரரை வணங்கலாங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான மீன் சிம்பல் தெரியும். அதுலேருந்தே நம்ம இது பாண்டியனோட கட்டிடக்கலை அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் உள்ள ஒரு கண்கவர்ந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா தலை கீழே ஒரு அம்மையார், அதாவது காரைக்கால் அம்மையார் சிவனை வணங்குவதை போல. இவ்வளவு அழகான சிறப்பு மிக்க ஆட்சீஸ்வரர் கோயில் அச்சிரப்பாக்கத்தில் இருக்குது. சென்னை திருச்சி ஹைவேல இருக்குது. ஹைவேலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் இந்த ஆட்சீஸ்வரர் கோயில்.